தாராவி கிராஸ் ரோடு சிவராஜ் மைதானத்தில் பாஜக சார்பில் 11வது ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி திருவிழா நடைபெற்றது. பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் நடைபெற்ற தகுதி சுற்று ஆட்டங்களில் பல்வேறு அணிகள் பங்கேற்று பல பரீட்சை நடத்தியது. இப்போட்டியில் தகுதி பெற்ற அணிகள் இடையே 23ஆம் தேதி அரையிறுதிப் போட்டி நடைபெற்றது. முதல் அரையிறுதிப் போட்டியில் சிவ்முத்ரா பிரதிக்ஷான் அணியும் அசோக் கிரீடா மண்டல் அணியும் மோதியது. போட்டியை பாஜக பிரமுகர் ஜே ராஜேஷ் துவக்கி வைத்தார். இதில் சிவ்முத்ரா பிரதிக்ஷான் அணி 38 புள்ளிகளும் அசோக் கிரீடா மண்டல் 22 புள்ளிகளும் பெற்ற நிலையில் சிவ்முத்ரா அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் அமர் கிரீடா மண்டல் மற்றும் வித்யாசாகர் ஆகிய அணிகள் மோதியது. போட்டியை பாஜக முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் ஏ சுந்தர் துவக்கி வைத்தார். இதில் அமர் கிரீடா மண்டல் 39 புள்ளிகளும் வித்யாசாகர் 25 புள்ளிகளும் பெற்ற நிலையில் அமர் கிரீடா மண்டல் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. மூன்றாவது போட்டியில் மகளிர் அணிகளான சிவசக்தி கிரீடா மண்டல் மற்றும் அமர்ஹிந்த் கிரீடா மண்டல் ஆகிய அணிகள் மோதியது. போட்டியை மும்பை பாஜக செயற்குழு உறுப்பினர் ஜே ஆல்வின் தாஸ் துவக்கி வைத்தார். இந்த இறுதிப் போட்டியில் சிவசக்தி கிரீடா மண்டல் 32 புள்ளிகளும் அமர்ஹிந்த் 31 புள்ளிகளும் பெற்ற நிலையில் சிவசக்தி கிரீடா மண்டல் அணி மகளிருக்கான கோப்பையை தட்டிச் சென்றது. அந்த அணிக்கு வெற்றி கோப்பையும் அமர்ஹிந்த் அணிக்கு இரண்டாம் பரிசும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் நான்காவது சுற்று ஆட்டத்தில் ஆடவர் அணிகளான அமர் கிரீடா மண்டல் மற்றும் சிவ்முத்ரா பிரதிக்ஷான் அணிகள் மோதியது. போட்டியை எஸ் ஏ சுந்தர் துவக்கி வைத்தார். இந்த இறுதிப் போட்டியில் அமர் கிரீடா மண்டல் 40 புள்ளிகளும் சிவ்முத்ரா பிரதிக்ஷான் 35 புள்ளிகளும் பெற்றது. அமர் கிரீடா அணி ஆடவருக்கான வெற்றி கோப்பையை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசு கோப்பை சிவ்முத்ரா பிரதிக்ஷான் அணிக்கு வழங்கப்பட்டது. மூன்றாவது பரிசு வித்யாசாகர் அணிக்கும் நான்காவது பரிசு அசோக் கிரீடா மண்டல் அணிக்கும் வழங்கப்பட்டது. சிறந்த ரைடர் பரிசு அமன் சால்வி, சிறந்த பிடியாளர் தல்வார்கருக்கும் ஆட்ட நாயகன் பரிசு அபிஷேக் ஜாதவிற்கும் வழங்கப்பட்டது. போட்டியில் பங்கு பெற்ற தேசிய அணி வீரர்களான துக்காராம் தோட்கர், சந்தீப் கானேக்கர், மத்திய ரயில்வே பயிற்சியாளர் கிஷன் போட்டே மற்றும் நடுவர்கள் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். ரெஜினால்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ரொக்க பரிசு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக J Alvin Das, S A Sundar, Trans India மேலாளர் பிரபாகர், தெட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக ஏ பி ஸ்ரீனிவாசன், அக்னி பாண்டியன், ராஜாமணி, பாலா எஸ்கே, என் வி குமார், சவுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். கபடி போட்டியை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். கபடி திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தென்மத்திய மும்பை மாவட்ட மும்பை பாஜக செயலாளர்கள் எஸ். விவேகானந்த ராஜா, ரமேஷ் நடேசன் நாடார் மற்றும் ஆர். டேனியல் குமார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.